வணக்கம். தமிழில் நம்ம இன்னைக்கு இலக்கண பகுதியில் பார்க்கக்கூடிய பகுதி மங்கலம், குழுவுக்குறி, இடக்கரடக்கல். இந்த டாப்பிக்கில் TET 1, TET 2, TRB, PGTRB எல்லாத்துலேயுமே இது இடம்பெறும். அதை பற்றி நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். மங்களம். மங்களம் அப்படின்னா அமங்கலமான சொல்லையும் நாம் மங்களமாக மாற்றி சபை நாகரிகம் கருதி சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் மங்களம்னு சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒருத்தர் வந்து செத்துட்டாரு அப்படின்னா இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் மண்டை போட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஆனால் அது சபை நாகரிகம் கருதி துஞ்சினார், இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடியதான் அமங்கலமான அந்த வார்த்தையை கூட மங்களமாக சொல்லக்கூடியது தான் இதுக்கு இந்த பெயர். அடுத்து சுடுகாடு அப்படிங்கிற அந்த அமங்கலமான சொல்ல நன்காடு அப்படின்னு மங்களமாக மாற்றி சொல்லக்கூடியது தான் மங்களம்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து குழுவுக்குறி. அது குழுவுக்குறி அப்படின்னா ஒரு சங்கேத வேர்டு கூட நீங்கள் வச்சுக்கலாமே. ஒரு குறிப்பிட்ட குழுவுக்கு மட்டுமே அவங்க பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் பொருள் புரியும். இப்போ பாருங்க, பொன்னை பரி என்பார்கள். ஒரு குறிப்பிட்ட குழுவினர் வந்துட்டு பொண்ணை வந்து நம்ம சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியக்கூடிய அந்த தங்கம் அப்படின்னு வெளியே சொல்ல மாட்டாங்க. பரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இனத்துக்கு மட்டுமே புரியக்கூடிய வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதுதான் குழுவுக்குறின்னு பேர். அடுத்து நாம் பயன்படுத்தக்கூடிய பணம் அப்படிங்கிறதுக்கு அவங்க என்ன செய்வாங்கனாக்கா வெள்ளையப்பன் அப்படின்னு டேர்மை பயன்படுத்தி அவங்க பயன்படுத்தக்கூடியதான் குழுவுக்குறின்னு பேர். அதாவது ஒரு குழுவுக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையோட பொருள் புரியும். அடுத்து இடக்கரடக்கல் அப்படின்னா நல்லோர் பல இருக்கக்கூடிய அவையில் சபை நாகரிகம் கருதி சபையில் சொல்லக்கூடாத வார்த்தைக்கு அங்கே அதற்கு பதிலாக சரியான நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தி சொல்லக்கூடியதுதான் இடக்கரடக்கல்னு பேர். ஒருத்தன் நம்ம மூஞ்சி கழுவிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக கண் அலம்பி வந்தேன், கண் கழுவி வந்தேன் அப்படின்னு நாகரிகம் கருதி சொல்லக்கூடியதுதான் இடக்கரடக்கல். இன்னும் வந்து நம்ம சாதாரணமாக பாத்ரூம் போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா காலை கடன் முடித்தோம் அப்படிங்கிறத கால் கழுவி வந்தேன் அப்படின்னு நாகரிகம் கருதி சொல்லக்கூடியது தான் இடக்கரடக்கல். இப்போ உங்களுக்கு மூன்றுத்துக்கும் பொருள் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மங்களம்னா அமங்கலமாக இருக்கிறதையும் மங்களமாக சொல்லக்கூடியது. குழுவுக்குறினா ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய அந்த வார்த்தை. இடக்கரடக்கல்னா சபை நாகரிகம் கருதி நாகரிகமில்லாத அந்த சொல்லையும் நாகரிகமாக மாற்றி சொல்லக்கூடியது இடக்கரடக்கல். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். நன்றி. நட்புடன் நான் ரமேஷ்.